அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை. அமாவாசைகளே ரொம்ப முக்கியமான அமாவாசை. மொத்தம் மூணு அமாவாசை. அது என்னென்ன அமாவாசைன்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, கார் புரட்டாசி அமாவாசை. இந்த மூணு அமாவாசைகளுமே ரொம்ப முக்கியமானது. மாதம் மாதம் வர்ற அமாவாசைகள், இப்படி எல்லா அமாவாசைகளுக்குமே நம்ம வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. அது ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த முன்னோர்கள் வந்து பசி இதுவுமா அவங்க செஞ்ச பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் பூலோகத்தில் இறந்ததுலேருந்து மேலோகத்துக்கு போக ஒரு வருட காலமாகும். அந்த ஒரு வருட காலமும் பசி பட்டினியாக போகிறது அந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம இந்த நீர்நிலைகளில் பிண்டத்தை கரைச்சி விடுறது, தர்ப்பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி செய்கிறது வந்து நேரடியாக அவங்களுக்கு போய் சேரும். முன்னோர்கள் வாழ்த்த வாழ்த்தத்தான் பூலோகத்தில் இருக்கிற நம்மளுக்கு வந்து மேலும் மேலும் முன்னேற்றம் கிடைக்கிறது. அதுக்காகத்தான் இந்த தர்ப்பணம் வந்து கொடுக்குறோம் முன்னோர்களுக்கு. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு வந்து நான்வெஜ்ஜு, இப்போ வந்து வீட்டில் வந்து முன்னோர்கள் யாரும் இறந்து போகலை இந்த மாதிரி அப்படின்ற இருக்கிற குடும்பத்தில் உள்ளவங்க வந்து, இப்போ என் மாமியார் உயிரோடு தானே இருக்காங்க, நான் இந்த மாதிரி விரதம் இருக்க தேவையில்ல அப்படின்றவங்க வந்து நான்வெஜ்ஜு இந்த மாதிரி எடுத்து சமைச்சு சாப்பிடக்கூடவே கூடாது. அமாவாசை அன்னைக்கு நான்வெஜ்ஜு சாப்பிட்டா வந்து தாய்க்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி அப்போது நான்வெஜ்ஜு சாப்பிட்றது வந்து தகப்பனுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு நாட்கள் வந்து நம்ம நான்வெஜ்ஜை தவிர்க்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அமாவாசை அன்னைக்கு வந்து நம்ம வந்து வீடு வந்து வீடு வாசல் வந்து அலசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் வந்து முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, நம்ம கொடுக்குற பிண்டத்தை ஏற்றுக்குவாங்க. அதனால தான் வாசலில் வந்து கோலம் போடக்கூடாது, செம்மண் வந்து கலவை கலக்கணும் அப்படின்றாங்க.